சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் பக்தர்களை வணங்கி சர்க்குரு அவர்களின் பரிபாசைகளின் தொகுப்புகளின் அடுத்த பகுதியை தற்போது பார்க்கலாம். அதாவது சாமி ஒரு சமயம் நம்ம சின்னேரி கவுண்டர் சாலையில் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறார். சாமி, இப்போ நீங்கள் 5 பேர் வந்துக்கிட்டு இருக்கீங்க சாமி, 5 3 ஆகலாம், இல்லை 5 8 ஆகலாம், 10 ஆகலாம், அது வேறு கணக்கு சாமி. ஆனால் இந்த கூறுகட்ட பைய போடுற கணக்கு 3 நாளைக்கு தான் சாமி. கூத்து முடிஞ்சு இந்த கணக்கங்கிட்ட வந்து தானே ஆகணும் சாமி. ஆக கூறுகட்டவன் போடும் கணக்கு கூத்து, அந்த கூத்து 3 நாள், கூறுகட்டவன் போடுகின்ற கூத்து அந்த 3 நாள் தான். கூத்து முடிஞ்சதான் கணக்கன்கிட்ட வந்து தானே ஆகணும் சாமி அப்படிங்கிறார். இது யாருக்காண்டி அவர் சொன்னது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியலைன்னா கூட, சாமிக்கிட்ட வந்து கணக்கு போடுற வேலையெல்லாம் செய்கிறது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத உணர்த்தினவர் இன்னொரு சமயம் சொல்கிறாரு, பழனி கிரிவலச்சாலையில் உன்னை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்தார்கள், எரிந்தவர்களுக்கு தெரியாது நானே உன்னை கைகளில் தாங்கி கொண்டேன் என்று. தூக்கி எறிஞ்சவங்களுக்கு நன்றி சொல்லு பழனிசாமி. இனி வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டும்தான் நீ காண போகிற சாமி. தூக்கி எறிஞ்சவனுக்கு நன்றி சொல்லு, ஏன் பயந்துக்கிட்டு இருக்க? வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் ஏற்றம்தான், அதனால் அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத சாமிங்கிறார். அதே மாதிரி ஞானசபையில் வச்சு சொல்கிறாரு, பொருள் தேடும் உலகஞ்சாமி, இங்கே அருள் தேடுவோர் மிகவும் குறைவு சாமி. இந்த உலகம் பொருள் தேடுற உலகம், இங்கே அருள் தேடுறவன் ரொம்ப கம்மி. அதனால் பொருள் தேடுறவன் தான் கண்ணுக்கெல்லாம் தட்டுப்படுவான், அருள் தேடுறவன் கண்ணுக்கு தட்டுப்படாம போட சாமி. அவன் தான் சாமி கடவுள், கடவுளுக்கு இணையானவன் கடவுள். அடுத்து ஒரு குழம்பி போய் நின்ன பக்தர் கூட்டத்தை பார்த்து சாமி சொன்ன வார்த்தை இது வந்து அவர் தம்பி வீட்டில் வச்சு கணக்கம்பட்டியில் சொல்கிறாரு. உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் உன் ஆழ் மனதிலிருந்து ஒரு பதில் வருதுல்லடா பழனிசாமி, அதை கேளு சாமி, அது உனக்குள்ள நான் இருந்து தரும் பதிலாகும் சாமி. நான் தான் உனக்குள்ளே இருந்து சொல்கிறேன் அந்த பதிலை. நான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆள் பார்த்து கூலி கொடுப்பது மனிதர்கள் கணக்கு, உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த கூலி கொடுக்கிறது கணக்கன் கணக்கு சாமி அப்படிங்கிறார். அப்போ கணக்கன் கணக்குனா என்ன அப்படிங்கிறத சாமி தெளிவாக உணர்த்துறார். அதே மாதிரி யோகியை பற்றி ஒரு சமயம் சொல்கிறார்.
யோகம் கைகூடணும்னா மனம் நிலை பெறாமல் யோகம் கைகூடாது சாமி. மன நிலை பெறணும். உண்மை இதுதான். எந்த வழியை நீ பின்பற்றி போறியோ, எந்த குருவை பின்பற்றி போறியோ, உன் மனம் நிலை பெற்றால் யோகம் கைகூடும். மன நிலை பெறலைன்னா யோகம் கைகூடாது. யோகிக்கு இந்த மன வசப்பட்டிருக்கும் சாமி. யோகிக்கு மன வசப்பட்டிருக்கும். ஆனால் யோகிங்கிறவர் மனதிற்கு வசப்பட்டிருக்க மாட்டார், வசப்பட்டிருக்க மாட்டார். நல்லா கேளுங்க, யோகம் கை கூடணும்னா மன வசப்படணும். யோகிக்கு மன வசப்பட்டிருக்கும். ஆனால் யோகியானவர் அந்த மனத்திற்கு வசப்பட்டிருக்க மாட்டார்னு ரொம்ப அருமையாக சொல்றார். ஆக மனதுக்கு நம்ம அடிமையாக கூடாது, மனம்தான் நமக்கு அடிமையாகணுங்கிறத சரியாகவே சாமி சொல்கிறாங்க. அப்புறம் சாமி அந்த ராஜபாளையா ரோட்டில் வச்சு ஒன்று சொல்கிறார். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்தில் நடக்கும் சாமி. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்குங்கிறத சொல்கிறார். அதே மாதிரி ரொம்ப குழம்பி போய் இருக்க பக்தர் கூட்டத்தை பார்த்து சாமி சொல்கிற வார்த்தை இது. சோதனை காலம் நேத்தோடு முடிஞ்சிருச்சுப்பா, இன்று முதல் உங்கள் வாழ்விலையெல்லாம் வசந்த காலம் தொடங்கிருச்சு, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஏன் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, சோதனை காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறார். அதே மாதிரி அவர் நம்ம வீழ்த்துறது எது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அப்பனே, உன்னை வீழ்த்த எதிரியோ பகைவனோ தேவையே இல்லை, உன் கோபம் ஒன்றே போதும் சாமி, அதுவே உன்னை வீழ்த்திரும். கோபத்தை அழித்தால் ஆயுள் அதிகமாகும்பா, அதனால கோபத்தை அழி, உன்னை வீழ்த்தவும் முடியாது, உன் ஆயுளும் அதிகமாகுங்கிறத சொல்கிறார். அதே போல் இன்னொரு சமயம் சாமி கிழக்க மேற்க வடக்க தெக்க, கிழக்க மேற்க வடக்க தெக்க நாலாபுறமும் என்னை தேடுனா எப்படி சாமி? உன் மனசை ஒருநிலைப்படுத்து, கண்ணை மூடி பாரு, சாமியான நான் சுடர்விடும் ஒளியாய் உன் கூட இருக்கிறது உனக்கு நல்லா புரியும் சாமி. குருவே சரணம்னு சொல்லிக்கிட்டு மற்ற வேலையை பாரு சாமி, சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே நிற்காத அப்படிங்கிறார். அப்புறம் பிரச்சனைக்குள்ளே சிக்கி தவிக்கிற பக்தர்களுக்கு ஒரு விடையை சொல்கிறாரு. பிரச்சனைகளே பார்க்காதீங்க பழனிசாமிகளா, பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரணும், அதை முன்னவே சாமி சரி செஞ்சிட்டாரே, நம்ம எப்படி வெளியே வரணும் அதை பற்றி சிந்திங்க. அதை பற்றி சிந்திக்காமல் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையே பார்த்துக்கிட்டு இருந்தா பிரச்சனையை விட்டு வெளியே வாங்க சாமின்னு பிரச்சனையை விட்டு வெளியே வர்றதுக்கு தைரியம் சொல்கிறார். துன்பத்தை கண்டு கலங்கக்கூடாதுங்கிறத ரொம்ப அருமையாக சொல்கிறார். கடலளவு துன்பம் வந்தாலும் கலங்காத சாமி, ஏன்னா மனசார நினை, கண்ணிமைக்கும் நொடியில் உன் கட்டத்தை மாற்றி காட்டுறேன். இதுக்கு கணக்கம்பட்டியா வேத வாக்கு சாமி. கடலளவு துன்பம் வரும், கலங்கக்கூடாது. கணக்கம்பட்டியா இருக்க எல்லாம் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி பிரிதொரு சமயம் சாமி சொல்கிறாரு, எல்லாம் போயிருச்சு போயிருச்சுன்னு நினைக்கிறியா சாமி? எதுவுமே போகலை சாமி, உங்கள்கிட்ட இருக்க உசுரில் நான் இருக்கேன்ல சாமி, அதனால எதுவுமே போகலை சாமிங்கிறார். அதுக்கப்புறம் சாமி சொல்கிற இன்னொரு வார்த்தை ஞான சபையில் வச்சு சொல்கிறாரு, சாமி வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு வந்துடுவ, உனக்கு கஷ்டங்களை உருவாக்கி கொடுத்தவங்க கண் பார்க்குற மாதிரி உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்க போகிறேன் சாமி, ஏன் கவலைப்படுற, வாழ்க்கையில் மிக உயரிய நிலைக்கு நீ வந்துடுவ சாமிங்கிறார். அதுக்கப்புறம் இந்த காலதாமதமாகி போகிற காரியங்கள் நடக்காதுன்னு சில பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கு சாமி சொல்கிற வார்த்தை, காலதாமதம் ஆதனால முடியாதுன்னு மட்டும் நினைக்காது சாமி, எல்லாமே முடியும், குரு இருக்க எல்லாமே நல்லா முடியும் சாமி, அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்கிறார். அதுபோல் இன்னொரு சமயம் எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அந்த தூரத்திலே வாழ கற்றுக்கொள், அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னை ஒவ்வொருத்தனும் ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி வைப்பான் சாமி, நம்ம அந்த டிஸ்டன்ஸை நம்மளும் மெயின்டைன் பண்ணி நாம் அதுக்குப்படி வாழ கற்றுக்கணும் சாமிங்கிறார். அதே மாதிரி சாமி ஒரு சமயம் பழனி கிரிவல பாதையில் ஒரு 100-150 பக்தர்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறார், சாமி அளவோடு யாரிடம் பழகினாலும் ஆனந்தமாக வாழலாம், அளவுக்கு மீறினால் அந்த ஆனந்தம் கெட்டு போயிரும் சாமி, அதனால் அளவோடு வாழ பழகிங்க அப்படிங்கிறார். அதே போல் ஒரு வாழ்க்கையில் நம்ம பிறக்கிறது, நம்ம இறக்கிறது, திரும்ப பிறக்கிறது எல்லாமே முன்ஜென்ம சம்பந்தம். அந்த சம்பந்தத்தை பற்றி சாமி பிரமாதமாக விளக்கம் கொடுக்குறார். முன்ஜென்ம சம்பந்தம் இல்லாமல் எவரும் எங்கும் போவதே இல்லை. மனிதன், மிருகம், பறவை எந்த உயிராயிருந்தாலும் அவமதிப்பு செய்து விரட்டி விடாதே. யார் உன்னிடம் வந்தாலும் தகுந்த மரியாதை கொடு. முன்ஜென்ம இல்லாமல் யாருமே எங்கேயுமே போக முடியாது சாமி. உங்கள்கிட்ட வர்றவன் மனுஷனாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, ஓர் உயிர் செல்லாக இருந்தாலும் சரி, எந்த உயிரையும் அவமதிப்பு செய்யாமல் அதுக்கு தேவையான மரியாதையை கொடு சாமி, உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதே போல் இந்த காலம் பல ஏமாற்றங்களை பலருக்கும் பல சூழ்நிலையில் கொடுக்குது. அதை பற்றி விளக்கமாக சொல்கிறார். காலம் தரும் ஏமாற்றங்களைக் கண்டு கலங்கி விடாதே, உன் தேவை என்னவென்று எனக்கு தெரியுமில்ல சாமி. சரியான நேரத்தில், சரியான சமயத்தில், சரியான பொழுது உனக்கு நான் அதை தருவேன் சாமி. குருநாதன் நான் இருக்க உனக்கு குழப்பம் ஏன் சாமி, கவலைப்படாத அப்படிங்கிறார். அப்போ சாமி இருக்க கவலைப்படக்கூடாது என்பதை அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்புறம் மாடு இழுக்கிற வண்டியை பற்றி ஏற்கனவே சொன்ன சாமி இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறவரை பற்றியும் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு பக்தனை பார்த்து அவர் சொல்கிறது, ஏதோ நம்ம வாழ்க்கை நடக்கிறது அப்படின்னு நினைக்காது சாமி, எல்லாவற்றுக்கும் காரண காரியம் இருக்கிறது, காரணமில்லாமல் காரியமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் இன்னொரு சமயம் தம்மை தேடி வர்ற பக்தர் கூட்டத்தை பற்றி சொல்கிறாரு. சாமி, நீங்கள் உங்களை பெற்றவங்களை அப்பே ஆத்தால மதிங்க சாமி, நானே உங்களை தேடி வந்துடுவேன், நீங்கள் எதுக்கு கணக்கப்பட்டிக்கு வர்றீங்க, நீங்கள் எங்கெல்லாம் வர வேணாம் சாமி, நானே உங்களை தேடி வருவேன், முதல்ல அப்பே ஆத்தால மதிங்க அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு சமயம் பணம் பணம்னு அலைகிறவங்களுக்கு நல்ல புத்தி சொல்கிறார். நீ கையில் வச்சிருக்கிற பணத்துக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்ப சாமி, ஆனால் காலம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கும் பத்தியா, அதை ஒன்றால் உணர முடியாது சாமி. அதனால் பணம் எந்த சமயத்துலையும் நம்மளை காப்பாற்றாது சாமிங்கிறார். அதே மாதிரி இறக்கப்படுறதுக்கும் உதவுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்கிறார். இறக்கப்படுற குணம் எல்லாருக்குமே இருக்கும், இறக்கப்பட்டு இருக்கிற குணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் உதவுற குணம் என்னை வணங்கி போகிற பக்தன்ட்ட தான் சாமி இருக்கும். இறக்கப்படுறதுனால மட்டும் பிரயோஜனம் இல்லை, உதவணும் அப்படிங்கிறத உதவுவதை பற்றி சொல்கிறார். அதே மாதிரி துன்பம் நிறைய வந்து நம்மளை அண்டிக்கிச்சு, நம்ம என்ன செய்ய போகிறதுன்னு கலங்கி நிற்கிற பக்தர்களை பதில் சொல்றார். உன்னை எவ்வளவு துன்பப்படுத்தினாலும், யார் உன்னை எவ்வளவு துன்பப்படுத்தினாலும் அதுவும் உனக்கு உயர்வாகத்தான் மாறுஞ்சாமே. இது உச்சனி மாகாளிகிட்ட வச்சு கணக்கம்பட்டி சொல்கிற, கணக்கம்பட்டியான்னு சொல்கிற கணக்குச்சாமி, அதனால் நீ உயர்வடைவாய், கவலைப்படாதே அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இந்த நோட்டை சாமி காகிதம் பாரு, அந்த நோட்டை பற்றி சாமி ரொம்ப அழகாக சொல்கிறார். சாமி எங்கிட்ட வர்ற பையெல்லாம் காகிதம் கட்டு தான் சாமி வர்றான், கணக்கண்ணை தேடி ஒரு ரூபா கூட வரல. ஏன் சாமி? சாமிகிட்ட வர்றவங்க எல்லாம் பணம் வேணும் பணம் வேணும், கடனாயிருச்சு, பிரச்சனையாக இருக்குது, கல்யாணம் பண்ணணும், பணம் வேணும் அப்படின்னு காகிதத்தை கேட்டு தான் வர்றாங்களாம், என்னை பணக்காரனாக்கு சாமின்னு. ஆனால் இந்த கணக்கம்பட்டி குருவை தேடி ஒரு ரூபா கூட வரல சாமின்னு. இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? சாமிகிட்ட கட்டுக்கட்டாக குழந்தை கொட்டுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் உண்மையான உழைப்பின் மூலம் கிடைச்ச பணத்தை தான் சாமி என்னைக்காவது விரும்பி எடுப்பார். அந்த மாதிரி உண்மையாக உழைச்சவன் பணம் எதுவுமே வரலைங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். அதே போல் நம்ம கூட இருக்கவங்களை பற்றி எச்சரிக்கை பண்ணுறார். உன்னை விமர்சிப்பவர்கள், அதாவது உன்னை விமர்சனம் செய்பவர்கள் உன் கூடவே இருக்காங்க சாமி. உன்னை பற்றி விமர்சனம் செய்கிறவன் உன் கூடவே இருக்கான். எச்சரிக்கையாக இரு சாமி. அவன்கிட்டெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கலைன்னா வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது சாமி. இன்னொரு சமயம் ஒரு நெருங்கிய பக்தரை பார்த்து சொல்றார், உனக்கும் எனக்கும் உள்ள உறவு ஏழு ஏழு ஜென்ம பந்தம் சாமி. உனக்கும் எனக்கும் உள்ள உறவு ஏழு ஏழு ஜென்ம பந்தம் அப்படிங்கிறார். அதே போல் இன்னொரு பையனை பார்த்து சொல்றார், மகனே ஒரு முறை என் ஆலயம் வந்து செல், உன் கவலைகள் அனைத்தையும் தவிடுபடி செய்து விடுகிறேன்கிறார். சாமி சமாதிக்கு வந்து போனால் கவலையெல்லாம் தவிடுபடி ஆகும் சொல்லி அவருக்கு தைரியம் கொடுக்குறார். ஆக சாமி இப்படி தைரியம் கொடுத்து பக்தர்களை உற்சாகப்படுத்தும் போது இன்னொன்னு சொல்றார், நமக்கு எப்படி ஆபத்து வருது சாமி? இடிஞ்சா ஒரு கட்டட சுவர்கிட்ட போய் நிற்கக்கூடாது சாமி, மிச்ச சுவர் நம்ம மேலே விழுந்துடும். முடிஞ்சு போன உறவுக்கிட்ட போய் கெஞ்சக்கூடாது சாமி, அவன் நமக்கு துரோகம் தான் பண்ணுவான். ஆக இடிந்த சுவர்கிட்டையும் முடிந்த உறவுக்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது சாமி, நமக்கு தான் ஆபத்து. கணக்கம்பட்டியா நான் நம்பி வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமியினுடைய பரிபாசைகள் அடுத்த பகுதியில் தொடரும் என்று சொல்லி உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.